யூகேல உள்ள பண்ணை நிலங்கள்லையும் விவசாய நிலங்கள்லையும் உள்ள நுழைஞ்ச உடனே ஒரு சின்ன கடை இருக்கும். அங்கே அவங்க உற்பத்தியான சில பொருட்களை பொதுமக்களுக்காக விற்பனைக்கு வச்சுருப்பாங்க. கம்மியான காசும் அதோட குவாலிட்டியாகவும் இருக்கும். இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு பண்ணை நிலத்துக்கு வந்தப்போ இந்த கடையில் எல்லாமே ஆட்டோமேட்டடாக இருந்தது. ஃபஸ்ட்டு ஐஸ்கிரீம் மெஷின் இருந்தது. அது பக்கத்துலேயே இங்கே பாருங்கள், இவ்வளோ பால் பாட்டில்ஸ் எல்லாம் இருக்குது, எம்டி பாட்டில்ஸ். இதை எடுத்து நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். இப்போது இந்த ரெட் கலர் போட்டிருக்கு இல்லையா மூடி, இது வந்து ரா மில்க். இதுக்குரிய காசு எல்லாமே இங்கே டிஸ்பிளேல இருக்கும். அந்த மெஷினில் போட்டுட்டு ரா மில்க் எடுத்துக்கலாம். இதே மாதிரி இன்னொரு மெஷின் பக்கத்தில் இருந்தது. அது வந்து பேஸ்சரைஸ் மில்க், அதாவது ப்ராசஸ் பண்ணினது. ஒரு டெம்பரேச்சருக்கு பாலை ஹீட் பண்ணி அதில் உள்ள கிருமிகளெல்லாம் கொன்று இருப்பாங்க. அதை எடுத்துகிட்டு அதை உடனேயே குடிக்கலாம். இந்த ரா மில்க் வந்து வீட்டுக்கு போய் காய்ச்சி குடிக்கணும். இப்போ அது பக்கத்தில் இன்னொரு வெண்டிங் மெஷின் இருந்தது. இதில் வந்து அவங்க ஷீப்பெல்லாம் இருக்கும் இல்லையா, அதில் உள்ள சின்ன சின்ன ஹேட்டு, அந்த மாதிரி ஸ்ட்ராபெரி அவங்க நிலத்திலே விளைஞ்சதில் வந்து ஜாமு இதெல்லாமே பண்ணி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் ரொம்ப குவாலிட்டியாகவும் இருந்தது. முட்டை கூட இருந்தது. இந்த மாதிரி இடங்கள்ல வாங்கும்போது நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். நம்மளுக்கு உடனேயே ஒரு இடத்துல உற்பத்தி செஞ்ச உடனே நம்மளுக்கு அது ஒரு எடுத்துக்கிற ஒரு ஃபீல் வந்து அது ஒரு வித்தியாசமான ஃபீல். நீங்களும் இந்த மாதிரி ஃபீலிங்கை என்ஜாய் பண்ணி பாருங்கள். இன்னொரு காணொலியில் இன்னொரு ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். இணைந்திருங்கள் ஆபீஸ் கிச்சனுடன். நன்றி.